நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நேரமே கிடைக்கலங்க அந்த வேலையை செய்கிறதுக்கு, நேரமே போதலை, ச்சே ஒரு 5 நிமிஷம் கிடச்சிருந்தா அந்த வேலையை செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்கிறது நம்மள நிறைய பேர் பார்த்துருப்போம். உண்மையிலேயே உழைக்கக்கூடியவங்க 5 நிமிஷம் கிடைக்கலன்னு இல்லை, கூடுதலாக நேரம் வந்து எடுத்து நம்ம வந்து உழைக்கிறாங்க, உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, மணிக்கணக்காக உழைக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சேர்ந்த மாதிரி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஃபோனில் உட்காந்து ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்ணுறோம். ஆனால் ஒரு 2 நிமிஷம் நம்மளோட இலக்குகளுக்காக நம்மளால் செலவழிக்க முடியல. ஏன்? நம்மக்கிட்ட அப்படி ஒரு பழக்கம் இல்லை. உண்மையிலேயே நேரம் போதலைன்னு சொல்லி நாம் ஒரு சாக்கு சொல்லி தப்பிக்க நினைக்கிறோமே தவிர, உண்மையாக நம்மளுடைய இலக்குகளுக்கு இல்லாமல் இருக்கிறதுனால தான் நேரம் போதாமை, நேரம் இல்லை அப்படின்ற சாக்கு வர்றதுக்கு காரணம். அதனால் ஒரு 5 நிமிஷம் கிடச்சா என்ன பண்ண முடியும் நம்மளால்? ஒரு 5 நிமிஷம் கிடச்சா ஒரு 5 புஷ்அப் எடுக்க முடியும். ஒரு 5 நிமிஷம் கிடச்சா ஒரு தியானம் பண்ண முடியும். ஒரு 5 நிமிஷம் கிடச்சா ஒரு பக்கத்தை படிக்க முடியும், ஒரு பக்கத்தை எழுத முடியும். ஒரு 10 லைன் சேர்ந்தாப்புல நம்மளால் வந்து வாசிக்க முடியும், பேச முடியும். அப்படி நிறைய விஷயம் இருக்குது. சிந்திக்க முடியும். எதிர்காலத்தை பொறுத்து ஒரு 5 நிமிஷம் நம்மளால் சிந்திக்க முடியும். அப்படி பயனுள்ள வகையில் நம்மளால் செலவழிக்கணும். நாம் நேரம் போதலைன்னு எந்த நாள் சொல்கிறோமோ அந்த நாளில் நம்ம செலவழித்த விஷயங்களெல்லாம் காலத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதுனீங்கன்னா உங்களோட நேரம்லாம் எங்கே போயிருக்கு, எங்கே விரயமாயிருக்கு, எப்படி செலவழிச்சிருக்கோன்றது நமக்கு தெரிய வரும். ஒரு சரியான திட்டமிடல், சரியான காலத்தை பயன்படுத்த முடியும். நேரம்ன்றது பொன் போன்றதுன்னு மட்டும் கிடையாது, அதுக்கு மேலே ஒரு முறை காலம் கடந்துருச்சுன்னா அது கடந்தது தான். சரியாக காலத்தை பயன்படுத்துறதுக்கு உங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.